உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய கேப்சிகம் ஃபுட் சேனலில் நம்ம பார்க்க போகிற சமையல் வந்து குருமா குழம்பு. அதாவது நான்வெஜ் இல்லாமல் ஒரு சுவையான ஒரு காய்கறி போட்ட ஒரு குழம்பு. ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ஒரு மாறுதலை கொடுக்கும். ஏன்னா தொடர்ந்து நம்ம புளிக்குழம்பு, சாம்பார் இப்படி போகாமல் இந்த மாதிரி ஒரு குழம்பு வச்சு கொடுக்கும்போது ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த குழம்பு எப்படி வைக்கலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க subscribe பண்ணிவிட்டு பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு கொடுங்க. இந்த குருமா குழம்புக்கு தேவையான பொருட்களை நம்ம பார்க்கலாம் வாங்க. உருளைக்கிழங்கு 1/4 கிலோ நல்லா அவிச்சு வச்சுருக்கேன். இது மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். மீல் மேக்கரு 200 கிராமு. இதில் நம்ம இப்போ சுடு தண்ணி ஊற்றி புழிஞ்சு வைக்க போகிறோம். நம்ம இதில் அப்படியே சுடு தண்ணி ஊற்றி கொஞ்சம் நேரம் ஊற வச்சிடலாம். நல்லா ஊறட்டும். ஒரு 5 நிமிஷம் ஊறுனா உடனே புழிஞ்சு எடுத்துடலாம். சவு சவு 1/4 கிலோ அதே உருளைக்கிழங்கு சைஸில் நம்ம வெட்டி வச்சுருக்கோம். ஒரு பெரிய குடமிளகாய் அதே சைஸில் தான் வெட்டி வச்சுருக்கோம். பெரிய வெங்காயம் 2, பெரிய தக்காளி 2, மல்லி புதினா ஒரு கைப்பிடி அளவுக்கு, 2 பச்சை மிளகா நீல வாக்கில் வெட்டி வச்சுருக்கேன். தேவையான அளவுக்கு கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூனு, 1/4 ஸ்பூனு சோம்பு, 1/4 மூடி தேங்காயை நல்லா அரைச்சி வச்சுருக்கேன். 2 ஸ்பூனு குழம்பு மிளகாத்தூள். நீங்கள் இதில் தனி மிளகாத்தூளும் யூஸ் பண்ணிங்க, உங்களுக்கு காரம் அதிகம் வேணும்னா. தேவையான அளவுக்கு உப்பு, தேவையான அளவுக்கு எண்ணெய். மீல் மேக்கரு இந்த சுடு தண்ணியில் நல்லா ஊறிடுச்சு. அதுக்கு பிறகு இந்த மாதிரி நம்ம அப்படியே புழிஞ்சு எடுத்துட்டோன்னா நல்லா வந்துடும். இதை இதுமாரி புழிஞ்சு புழிஞ்சு எடுத்துக்க வேண்டியதுதான். இந்த அளவுக்கு நம்ம புழிஞ்சு எடுத்துக்கிட்டோம். பாத்திரம் சூடாயிடுச்சு. நம்ம இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு பொரிய ஆரம்பிச்சிட்டு அடுத்தது வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கணும். தக்காளி இதையும் போட்டு வதக்கிக்கலாம். இது கூட இந்த புதினா மல்லியும் போட்டுக்கலாம். அடுத்தது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இதையும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்க வேண்டியதான். அடுத்தது நம்ம இந்த சவுச்சவையும் இதில் போட்டுக்கலாம். அடுத்தது மிளகாய்த்தூள் இதையும் போட்டுக்கலாம். 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள். இது வந்து சின்ன ஸ்பூனுங்கனால நான் 4 போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் வேணும்னா தனி மிளகாத்தூள் உங்களை போட்டுக்க சொல்லியிருக்கேன், அதை வேணால் போட்டுக்கங்க. கூடவே இந்த மீல் மேக்கரையும் இதில் நம்ம போட்டுருவோம். இப்போ தேவையான அளவுக்கு நம்ம இதில் தண்ணி ஊற்றணும். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிங்க. அதேமாரி தண்ணி அதிகமாக போனதுன்னா நீங்கள் காரத்தையும் அதிகப்படுத்திங்க.
இப்போ நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்ற போகிறேன். அதில் தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இந்த நேரத்தில் உப்பையும் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விடணும். கலந்து விட்டு ஒரு கொதிக்க கொதிக்க விடலாம். மூடியை போட்டுருவோம். நல்லா கொதி வந்துகிட்ருக்கு. இதை அப்படியே கிளறி விட்டுட்டு இந்த நேரத்தில் நம்ம இந்த அவிச்சு வச்சுருக்க இந்த உருளைக்கிழங்கு இதில் இறக்கிக்கலாம். மறுபடியும் இதை மூடி போட்டு வச்சிடலாம். குழம்பு நல்லா வந்து எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துட்டு இந்த நேரத்தில் நம்ம வச்சுருக்க இந்த கேப்சிகத்தை, அதாவது குடமிளகாய், அதை நம்ம போட்டுக்கலாம். இங்கே பாருங்க, குழம்பு அப்படியே சும்மா தலை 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 தலன்னு வந்துட்டு அதேமாதிரி அரைச்சி வச்சுருக்க இந்த தேங்காய் பேஸ்ட்டையும் அதில் இறக்கிடலாம். ஒரு 2 நிமிஷம் கிடக்கட்டும். குழம்பு நல்லா திக்காயிடுச்சு. நல்லா வாசனை அம்சமாக இருக்குது பாருங்க. இப்போ நம்ம இந்த குழம்பை இறக்கிடலாம். இறக்கி டேஸ்ட் பார்க்கலாம். இந்த குருமா குழம்பு எப்படி இருக்குன்னு நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஆஹா, செம்ம வாசனையாக நல்லா மணமாக இருக்குது. அந்த கேப்சிகம்லாம் அருமையாக ஒரு வாசனை கொடுக்கும். அந்த வாசனையோட ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்குது. குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவ்வளோ ருசியாக இருக்குது.
மீல் மேக்கர் உள்ள அப்படியே இந்த குருமாவோட மசாலாலாம் இறங்கியும் பிரமாதமாக இருக்குது. இந்த சுவையான குருமா குழம்பை நீங்களும் வீட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுடைய சமையல் நம்மளுடைய சேனலில் வரணும்னா அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது, கீழே நான் கொடுத்துருக்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க அந்த Whatsapp நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள், இல்லை Whatsapp கால் பண்ணுங்கள். உங்களுடைய சமையலும் நம்மளுடைய சேனலில் வரும். சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணுன்னா நம்ம Capsicum foods சேனலை தொடர்ந்து பாருங்கள். subscribe பண்ணுங்கள், like பண்ணுங்கள், share பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் நம்ம சேனலை பற்றி சொல்லுங்கள். உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து எனக்கு கொடுங்க. நீங்கள் கொடுக்குற ஆதரவில் தான் நான் புதிய புதிய சமையலை தொடர்ந்து நம்ம சேனலில் போட்டுகிட்டே இருக்க முடியும். உங்களுடைய ஆதரவு என்னன்னைக்கு எனக்கு வேணும். நன்றி உறவுகளே.